Hi friends, welcome to Saranyas Collections. நான் இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா கேரளா பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு 1 கிராம் பேட்டர்னில் வரக்கூடிய எல்லாமே கேரளா பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நெக்லஸ் தனியாக, ஹாரம் தனியாக, ஹாரம் நெக்லஸ் செட்டாக எல்லாமே மிக்சடாக தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், லக்ஷ்மி செட்டு எல்லாமே மிக்சடாக தான் பார்க்க போகிறோம். வித்தவுட் ஸ்டோன்ஸ் இல்லாமல் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான collections, best best offer price. நம்ம கிட்ட தான் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆஃப்லைன் ஆன்லைன் நீங்கள் எங்கே போய் வாங்கினாலும் நம்ம ப்ரைஸ்க்கு கிடைக்காது. அந்த மாதிரி 1 கிராம் செட்ஸ் எல்லாமே நம்ம அவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அந்த அளவுக்கு ஹோல்சேல் ப்ரைஸை விட கம்மியான ப்ரைஸை கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் லைனில் நெக்லஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நெக்லஸ் மட்டும் தனியாக வேணும், ஹாரம் மட்டும் தனியாக வேணும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவில் நெக்லஸ் மட்டும் தனியாக போட போகிறோம், ஹாரம் மட்டும் தனியாக போட போகிறோம், காம்போவாகவும் போட போகிறோம். உங்களுக்கு எது தனி எந்த பீஸ் தனியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்லஸ் தனியாக வேணும்னா நீங்கள் நம்ம தனித்தனியாக காமிக்கிற டிசைன்ஸ்லேருந்து புக் பண்ணிக்கலாம். காம்போலேருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இந்த மாதிரி செப்பரேட்டாக காமிக்கிற டிசைன்ஸ்லேருந்து நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே best best offer price, 1 gram collections. இது எல்லாமே 1 கிராம் கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து சிங்கிள் லைன் நெக்லஸ் மட்டும் பாருங்க. இந்த மாதிரி சிங்கிள் லைனில் நெக்லஸ் மட்டும் நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 750 ப்ளஸ் ஷிப்பிங், 750 plus shipping. Next one பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே சிங்கிள் லைன் நெக்லஸ்லேயே உங்களுக்கு மேங்கோ டிசைன் மாதிரி வரும். இந்த மாதிரி மேங்கோ டிசைன் சேஞ்ச் ஆகி வரும். கீழே பெண்டன்ட்டும் சேஞ்ச் ஆகி வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேரளா டிசைன்ஸ் எப்பயுமே மோஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய டிசைன் அப்படின்னா நம்மக்கிட்ட கேரளா டிசைன்ஸ் தான், மேங்கோ பேட்டர்ன் தான். அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ரைஸ் ரேஞ்சும் அந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் நெக்லஸ்லேயே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு இந்த மாதிரி பென்டென்ட் வரும். சைடில் மேங்கோ பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டிங் வச்சு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங், 750 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். லைட்டாக சேஞ்சஸ் வரும் பாருங்கள். பென்டென்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக சேஞ்சஸ் வரும். மேங்கோ டிசைனும் உங்களுக்கு உள்ள ஒரு குட்டி மேங்கோ டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான். Just 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டபுள் லைன் நெக்லஸ் தான். டபுள் லைன் நெக்லஸில் உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்னில் டிசைன் கொடுத்துருக்காங்க. பென்டன்ட் டிசைனு சைடில் வந்து மேங்கோ வந்து உங்களுக்கு நடுவில் கட்டிங் வச்சு வர மாதிரி வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 950 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து double line set necklace. Single line necklace பார்த்தோம். இது வந்து double line necklace, 950 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே பென்டென்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனில் வரும். டபுள் லைன் நெக்லஸ் இது. இந்த மாதிரி டபுள் லைனில் மேங்கோ பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வரும். சூப்பராக இருக்கு பாருங்க. பென்டென்ட்டுமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து நீங்கள் மிடில் ஹாரமாக கூட வியர் பண்ணலாம். கழுத்து ஒட்டி போட்டிங்கன்னா நெக்லஸ் மாதிரி இருக்கும். கொஞ்சம் இறக்கி போட்டிங்கன்னா மிடில் ஹாரம் சிம்பிளாக ஒரு சின்ன ஹாரம் கொஞ்சம் இறக்கி நீங்கள் போடலாம். அந்த மாதிரி வேணா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட price 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பென்டென்ட் வரும். சைடில் மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். லைட்டாக சேஞ்சஸ் வரும். பென்டென்ட்டும் மேங்கோ டிசைன்ஸும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை புக் பண்ணிக்கலாம். 950 plus shipping. Next same அதே ரவுண்ட் பெண்டன்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே ஒரு 4-5 டிசைன்ஸ் நம்ம காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 950 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சிங்கிள் லைனில் ஹாரம் மட்டும் பார்க்க போகிறோம். சிங்கிள் லைனில் ஹாரம் மட்டும் நல்ல லென்த்தியாகவே வரும். சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் ஹாரமாக தான் வரும். இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் மேலே லென்த் வருது. இது வரைக்குமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரும். இதுக்கு மேலே நீங்கள் பேக் செயின் ஹைட்டாக இருக்கவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக் செயின் இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா இன்னும் 35-40 இன்ச்சஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இதுவே பேக் செயின் வரைக்குமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். 35 இன்ச்சஸ் வரைக்கும் வந்துடும். இன்னொரு பேக் செயின் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா 40 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கவங்க, கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பொம்மைக்கு மாட்டிருக்கோம், அதுக்கு கீழேயே வருது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் லென்த் வந்து சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் கொஞ்சம் லென்த் வந்து கொஞ்சம் ஒரு 2 இன்ச் 3 இன்ச் எக்ஸ்ட்ரா தான் வரும். இந்த ஹாரம் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1190 plus shipping. 1190 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு டாலர் மட்டும் மாறி வரும். மேங்கோ டிசைன் சேம், டாலர் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் 1190 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பென்டென்ட் உள்ள டிசைன் தான். சிங்கிள் லேயர்லேயும் உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் வச்சு வரும். கீழே வந்து சூப்பரான லக்ஷ்மி பென்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ரவுண்ட் பேட்டர்ன் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. சைடில் மேங்கோ டிசைன்ஸும் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ரொம்ப நீட்டான பெஸ்ட் கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1290 plus shipping. 1290 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது டாலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். கீழே இந்த மாதிரி டிசைன் வரும். கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கும். லைட்டாக இதோட ஒரு சுத்து பிக் சைஸாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேங்கோ டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது அப்படியே கோல்டு மாதிரியே தான் தெரியும், வித்தியாசமே தெரியாது. 1290 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து டபுள் லைன் ஹாரம் தான். இந்த மாதிரி டபுள் லைனில் மேங்கோ வச்சு உங்களுக்கு வந்துடும். கீழே பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பென்டென்ட் டிசைனு. சைடில் மேங்கோஸும் ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க, ரொம்ப நீட்டான கலெக்ஷன். டபுள் லைன் வியர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ராடாக தெரியும் பாருங்க. இதில் ஒரு லைன் வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், ரெண்டு லைன் வந்தால் அப்படி இருக்கும். வியூ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராடாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. 1450 ப்ளஸ் ஷிப்பிங், 1450 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பென்டென்ட் உங்களுக்கு இந்த டிசைன் வரும். மேங்கோ டிசைன் ரெகுலராக பிளைன் மாடல். இதெல்லாம் மோஸ்ட் ட்ரெண்டிங்கான மாடல். பிளைன் மேங்கோஸ் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து போட்டுட்ருக்கோம். அகைன் அகைன் ரீஸ்டாக் வருது. நிறைய பேருக்கு இந்த பிளைன் மேங்கோஸ் தான் பிடிச்சிருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 1450 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் பிளைன் பேட்டர்ன்லேயே கீழே பென்டென்ட் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த டிசைன் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 1450 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து காம்போ தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி காம்போவில் சிங்கிள் லைன் காம்போ செட்டு. அடுத்து காம்போ செட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது வந்து சிங்கிள் லைன் காம்போ செட்டு. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூனிக்கான டிசைன்ஸ் தான் எல்லாமே. ஹாரமும் நெக்லஸும் தனித்தனியாக காமிச்சோம். இது ஃபுல்லாகவே காம்போ. இந்த டிசைன்ஸ் காம்போவாக காமிக்கிற எல்லாமே நீங்கள் காம்போவாக புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1590 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சிங்கிள் லேயர் காம்போ இது. காம்போ ப்ரைஸ் இது 1590 plus shipping. Best price, miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சிங்கிள் காம்போலேயே நெக்ஸ்ட் மாடல் இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே பென்டென்ட் வந்து இந்த மாடலில் வரும். இதுவும் ஹாரமும் நெக்லஸும் சேர்த்து காம்போவாக கிடைச்சிரும். காம்போவாக சூப்பரான ஒரு செட்டு. இந்த மாதிரி டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best price 1590 plus shipping. நீங்கள் தனித்தனியாக வாங்குறத விட இந்த மாதிரி காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக கிடைக்கும். தனித்தனியாக நீங்கள் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஜாஸ்தியாக வரும். இந்த மாதிரி காம்போவாக வாங்கும்போது அதில் பாதி ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். காம்போவாக வேணுங்கிறவங்க காம்போவாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பென்டென்ட் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சைடில் வந்து மேங்கோ பட்டன் இந்த டிசைனில் வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். இது சூப்பரான ஒரு காம்போ செட்டு. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1590 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காம்போ தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லைனில் லக்ஷ்மி காம்போ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி லக்ஷ்மி டிசைனில் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைன் காம்போ ஸ்டாக் இல்லாமல் இருந்தது, இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். லக்ஷ்மி டிசைன் போட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ரொம்பவே நீட்டான ஒரு டிசைன். 1890 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காம்போல இன்னொரு டிசைன், மேங்கோ டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். கீழே பென்டென்ட்டும் இந்த மாடலில் வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. காம்போ ப்ரைஸ் இது எல்லாமே best combo price. Lakshmi normal பென்டென்ட்டுக்கும் லக்ஷ்மி பென்டென்ட்டுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 1890 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா double layer two layer combo set தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டூ லேயர் பால்ஸ் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேங்கோவில் டாட்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான். அகன் அகன் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். டபுள் லேயர் செட் பார்த்தீங்கன்னா 1750 ப்ளஸ் ஷிப்பிங், 1750 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர்லேயே உங்களுக்கு மேங்கோ டிசைன் இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் டிசைன்ஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். இது எல்லாமே ரெகுலராக போடுற டிசைன்ஸ் தான். ரெகுலராக நிறைய வீடியோஸ் நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கூட புக் பண்ணிக்கலாம். Just 1750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டைப் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வரும். இந்த மாதிரி பிளைன் மாடலில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன் பென்டென்ட் உங்களுக்கு இந்த டிசைனில் வரும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்லஸ் ஹாரம் சேர்த்து செட்டாகவே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price 1750 plus shipping, 1750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன்லேயே double layer Lakshmi பேட்டர்னில் உங்களுக்கு காம்போ செட். இது காம்போ செட் சூப்பரான டிசைன், நல்லா பென்டென்ட், நல்லா ஹெவியான நல்ல லுக்கான ஒரு பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான். ரெகுலராக நம்ம கிட்ட மூவ் ஆகிட்டு இருக்க பேட்டர்ன்ஸ் தான். அகைன் ரீஸ்டாக் வர்றதை நம்ம அப்டேட் கொடுக்குறோம், அவ்வளோதான். இதோட ப்ரைஸு 1990 ப்ளஸ் ஷிப்பிங், 1990 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் 2200 கொடுத்துட்டு இருந்தது. ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே பிள்ளையார் டிசைன், இந்த மாதிரி பிள்ளையார் டிசைன் போட்டு வந்திருக்கு. லக்ஷ்மி வேண்டாங்கிறவங்க இந்த மாதிரி பிள்ளையார் டிசைன், பிள்ளையார் பிடிச்சவங்க இந்த மாதிரி பிள்ளையார் டிசைன் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான இப்போ எல்லாருமே ரொம்ப ட்ரெண்டிங்காக பிள்ளையார் டிசைன் தான் போடுறாங்க அதிகமாக. பிள்ளையார் ரிங்கு, பிள்ளையார் டாலர்ஸ் தான் ரொம்ப லைக் பண்ணி வியர் பண்ணுறாங்க. அதனால மேங்கோ டிசைன்ஸ்லேயும் இப்போ பிள்ளையார் நியூவாக பிள்ளையார் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
இதோட ப்ரைஸு பார்த்தீங்கன்னா 1990 plus shipping. Next பார்த்தீங்கன்னா 3 லேயரில் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்லஸ் வேண்டாம், 3 லேயரில் ஹாரம் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக ஹாரம் மட்டும் வேணும், ஆல்ரெடி நெக்லஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 2 டிசைன் அவைலபிள் இருக்குது. அதில் உங்களுக்கு எது வேணும்னு புக் பண்ணிக்கலாம். இது ஒரு டிசைனு, பென்டென்ட் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றும் இந்த மாதிரி 3 லேயர் பால்ஸ் வந்துடும். நல்லா வியர் பண்ணும்போது நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா லாங்காகவே வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1590 plus shipping, 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான், பென்டென்ட்லாம் சேம் டிசைன். இந்த மேங்கோ டிசைன் மட்டும் உங்களுக்கு லீஃப் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 1590 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா 3 லேயர்லேயே ஒரு சூப்பரான ஒரு காம்போ செட்டு தான் பார்க்க போகிறோம். ஹாரம் மட்டும் காமிச்சோம், இது ஃபுல்லாகவே காம்போ செட்டு. காம்போ செட் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்லஸும் ஹாரமும் சேர்த்து வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஒரு நெக்லஸ் இந்த ஹாரம் மட்டும் போட்டாலே ஃபுல்லாக கழுத்து நிறைஞ்சு நல்ல கிராண்டான ஒரு லுக் கொடுக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 2150 plus shipping, 2150 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் பேட்டர்னில் உங்களுக்கு பென்டென்ட் வந்து லைட்டாக இந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகி வரும். பென்டென்ட் டிசைனு இதில் மேங்கோ டிசைனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடுவில் ஒரு கட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் மட்டும் தான் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். 3 line set 2150 plus shipping. Next combo பாருங்கள். நெக்ஸ்ட் 3 லைன்ஸ்லேயே வந்து நல்ல ஒரு பிளைன் மேங்கோ டிசைன். இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price 2150 plus shipping. Next பார்த்தீங்கன்னா 3 லைன் செட்லேயே உங்களுக்கு லக்ஷ்மி காம்போ, லக்ஷ்மி டிசைன் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த லக்ஷ்மி டிசைனு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டான நல்ல ஒரு ஹெவியான லுக்கில் இருக்கு பாருங்க. பென்டென்ட்டே நல்லா லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஹெவியான பென்டென்ட் டிசைன், நல்ல பெரிய சைஸில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். கிராண்டாக அவ்வளோ கிராண்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. லக்ஷ்மி டிசைன்ஸ் வந்து நார்மல் பெண்டன்ட்டை விட லக்ஷ்மி டிசைன்ஸ் வச்சு வியர் பண்ணும்போது இன்னுமே ரொம்பவே அழகாக தெரியும். வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நார்மல் பெண்டன்ட்டுக்கும் இதுக்கும் வியூ எப்படி இருக்குன்னு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 2490 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 4 லைன் செட்டு தான் பார்க்க போகிறோம். 4 லைன்ஸ்லேயே காம்போ செட் இது. இந்த மாதிரி நல்ல பெரிய பென்டென்ட் பாருங்கள். நெக்லஸ் மட்டும்தான் இது. நெக்லஸ் மட்டுமே எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்கள். ஒரு நெக்லஸ் மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா ப்ராடாக நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய செட்டு இது. அவங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா கிராண்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். ப்ரைடல்ஸ்க்கு நிறைய பேர் ப்ரைடல்ஸ்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ வியர் பண்ணுறாங்க. ப்ரைடல்ஸ்க்கு இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹாரமும் நெக்லஸும் சேர்த்து வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். இந்த காம்போ செட் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு செட்டு. இந்த அளவுக்கு நல்லா கிராண்டாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 2490 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப் போனாலும் 5000 கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. அந்தளவு ஒர்த்துள்ள பீசஸ் இது எல்லாமே 2490 plus shipping. Next combo டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா 4 லைன்ஸ் காம்போவில் இன்னொரு டிசைன் இது. மேங்கோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. பென்டென்ட்டு நல்ல பெருசாகவே வரும். நெக்லஸ் மட்டும் பாருங்கள், இவ்வளோ இந்த அளவுக்கு நல்ல கிராண்டாக வரும். நெக்லஸை ஹாரமும் சேர்த்து வியர் பண்ணும்போது எவ்வளோ கிராண்டாக வரும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு கிராண்டான 4 line set 2490 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 லைன்ஸ்லேயே ஹாரம் மட்டும், இந்த ஒரே ஒரு மாடல் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஹாரம் மட்டும் வேணும் 4 லைன்ஸில், நெக்லஸ் வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த டிசைன் வந்து புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹாரம் மட்டும் நல்ல ஹெவியான ஒரு டிசைனு. பென்டென்ட் பார்த்தீங்கன்னா பென்டென்ட்டும் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸு 1850 ப்ளஸ் ஷிப்பிங், 1850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 4 லைன்ஸ் ஹாரம் மட்டும்தான். ஹாரம் மட்டும் அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து லாங்காக வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து நார்மல் லென்த்து. நார்மலாக ரெகுலராக லாங் ஹாரம் என்ன லென்த் வருமோ அந்த லென்த்து தான் 32 இன்ச்சஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 36 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். 40 இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் எக்ஸ்ட்ரா பேக் செயின் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 45 இன்ச்சஸ் மேலே வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணால் நல்லா லாங்காக வரும். கொஞ்சம் நல்லா லாங்காக வேணும், மேலே நெக்லஸ் ஹாரம் வியர் பண்ணுறோம், லாங் ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டிசைன் சூஸ் பண்ணலாம். இல்லை ரொம்ப ஹைட்டாக இருக்கும், எங்களுக்கு இன்னும் லாங்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லாங் ஹாரம் யூஸ் பண்ணிக்கலாம். 45 இன்ச்சஸ் மேலே வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 2100 ப்ளஸ் ஷிப்பிங், 2100 plus shipping.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1 கிராம் கலெக்ஷன், சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கலெக்ஷன்ஸ். ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேணுங்கிறவங்க உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டாக் வர லேட் ஆகும். வேகமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.